அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிவர்மன். அதாவது ஜப்பானில் நூறு வயதுக்கும் மேற்பட்டோர் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் அதிகமாக இருக்காம். அஹ் கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் மாதம் எடுத்த கணக்கீடுபடி அஹ், இந்த எண்ணிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட நாலு தசம் ஐந்து சதவீதம் இது வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் போயிருக்கு. அதுலேயுமே இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், இதில் எண்பத்தி எட்டு சதவீதம் பெண்கள் தான் இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஜப்பான்லேயே மிகவும் வயதான ஒரு பெண்மணி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நூற்றி பதினாலு வயதான். அவங்க வந்து ஒரு மகப்பேற்று வைத்தியசாலையில் வேலை செஞ்ச ஒரு பெண்மணியா. அவங்கக்கிட்ட அண்மையில் ஒரு இன்டர்வியூ ஒரு இன்டர்வியூவில் கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு பதில், எப்படி இந்த இத்தனை வயசுலேயும் நீங்கள் இவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில், நான் ஒரு மகப்பேற்று வைத்தியசாலையில் தான் வேலை செஞ்சேன். அப்போ நான் தினந்தோறும் அஹ், நோயாளிகளை பார்க்குறதுக்கு நான் நடந்து தான் போயிட்டு வந்தேன். அதான் என்கிட்ட பலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நடக்கிறதுக்கு, அந்த தினந்தோறும் நடக்கிறது, அவங்க வந்து எண்பதாவது வயதில் தான் அஹ், தனது வேலையிலேருந்து அஹ், இ- இடைநிறுத்தியிருக்காங்க. அப்போ இவங்களோட முயற்சி தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாடு இலங்கையோ சரி இந்தியாவோ சரி, அதில் ஒரு நூறு வயதுக்கும் மேற்பட்ட ஒரு எண்ணிக்கையை பார்த்தா ஒரு சின்ன ஒரு தொகையாக தான் இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமாக ஒரு பேசப்படுற ஒரு விஷயம் அது. நூறு வயதை தாண்டின நம்ம நூறு வயதை தாண்டினோரின் எண்ணிக்கை ஒரு லட்சத்துக்கும் அதிகமாக இருக்குன்னா ஜப்பான் வந்து ஒரு வளர்ச்சியிலையும் சரி, உடல் அவங்களோட என்ன சொல்கிறது, ஜப்பான்ட வளர்ச்சியும் வேகமாக தான் இருக்குது. அதே போல் மக்களோட ஆரோக்கியமும் பெஸ்ட்டாக தான் இருக்குது.